வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். இப்போ தாம்பரத்துல இருந்து நீங்க வரணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர்லையும், செங்கல்பட்டுல இருந்து வரணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய GST road service ரோட்ல தான் நம்மளோட ஷாப் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல நிறைய லேண்ட்மார்க்ஸோட அமைஞ்சிருக்கு. நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிருஷ்டி ஒளி ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எப்படி கேட்டீங்கன்னா ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல, SBI bank கீழே. நீங்க மெயின் ரோட்ல இருந்து பாத்தீங்கன்னா F7 அப்படின்னு சொல்லக்கூடிய ஜிம் எங்க இருந்து பார்த்தாலும் அந்த லைட் எரியும். இங்க அந்த போர்டு பார்க்கலாம். அந்த பில்டிங்ல தான் சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. ஸோ காலையில வந்து பாத்தீங்கன்னா 10:30 மணில இருந்து நைட்டு 8:30 மணி வரைக்குமே ஷாப் வந்து ஓப்பன். வாரத்துல செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே ஒரே ஒரு நாள் மட்டும்தாங்க சிருஷ்டி ஒளி லீவ் விடுறோம். வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி ஸ்ரத்தையோட நம்பிக்கையோட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தாலும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய குருமார்களின் ஆசையோடும் பக்தி ஸ்ரத்தையோடும் நாங்க பண்ண பூஜை புனஸ்காரங்கள் மூலியமா உங்களுக்கு ஒவ்வொரு பொருளுமே கொடுக்குறோம். எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டெட் எண்டாவும் உங்களோட வளர்ச்சிக்கான படிக்கட்டாவும் இந்த இடத்த நீங்க வந்து பார்க்க முடியும். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிருஷ்டி ஒளி வந்து நார்மல் ஆர்டினரி ஷாப் மாதிரி கிடையாதுங்க. எல்லா இடத்துலயுமே ஷாப் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு விக்கிரகம் இருக்குன்னா இந்த விக்கிரகத்தை எடுத்து போய் வெயிட் வச்சு எவ்வளவு ரூபா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஆனா சிருஷ்டி ஒளியில குருமார்கள் கொடுத்த மந்திர உஷங்களை வந்து பூஜை பண்ணி உரு கொடுத்து இங்க பொருள் நீங்க பர்ச்சேஸ் பண்ற அந்த தருணத்துல கூட மாதா புவனேஸ்வரி இடத்துல உங்களுக்கான சங்கல்பங்கள் பண்ணி அந்த விஷயத்தை பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி வாழ்த்தி குருவோட ஆசி பெற்றுதான் நீங்க இந்த இடத்துல இருந்து போவீங்க. குரு அருளையும் திருவருளையும் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள்ல இருந்து டெட் எண்டாவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியை கருதலாம். ஸோ இன்னைக்கு பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாழ்க்கையில நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய யோகங்களை அள்ளி தரக்கூடிய யோகேஸ்வரர் அப்படின்றவரை தான் பார்க்க போறோம். இந்த யோகேஸ்வரர் அப்படின்றவர் யாரு, இவரை எப்படி நம்ம வழிபாடு பண்ணலாம், இவரை என்னதான் நம்ம பண்ணணும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா இந்த யோகேஸ்வரர் இருக்கிறாரு. இந்த யோகேஸ்வரர் பாத்தீங்கன்னா நின்ற கோலத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைகள் பாருங்க நிறைய இருக்கு. ஸோ ஒவ்வொரு அடுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்தை குறிக்கும். முதல்ல இது வந்து பாத்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா, மேல வந்து கால பைரவர். ஸோ காலங்களை நம்ம கடந்தோம்னு சொன்னோம்னா அமைதி என்னும் பூங்கால நம்ம வாழ முடியும்ன்றதை உணர்த்ததுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத்த பெருமான். ஸோ வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பாற்கடலை கடையும் பொழுது நமக்கு வெளி வந்தது வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியோட சேர்த்து சங்கு. இந்த பக்கம் ஒரு 4 சங்கையும் இந்த பக்கம் ஒரு 4 சங்கையும் இங்க வச்சிருக்காங்க. மேல பாருங்க ஒரு சங்கு இருக்கு. சோ இந்த சங்கு வந்து நவ கிரகங்களை குறிக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு 7 சங்கும் இந்த இடத்துல ஒரு 7 சங்கும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்த கன்னிமார்களை பிரதிபலிக்கிற தன்மையும், கையில அமிர்த கலசம், வில், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாமரை மலர், இது வந்து பாத்தீங்கன்னா அந்த வேல், அந்த இதுவும் அபய அஸ்தமும், இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை கை கூப்பி, அதாவது அதிர்ஷ்டத்தை நமக்கு வர வைக்கிறதுக்காக கை கூப்பி நம்மளை வர வைக்கிறதுக்கும், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஜபமாலை. சோ இவருக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கோடான கோடி தெய்வங்கள் இருக்கிறதுக்காக பிரதிபலிப்பாதான் இங்க பாருங்க பேக்ரவுண்ட்ல நிறைய கைகள் இருக்கு பாருங்க, எக்கச்சக்க கைகள், கை எல்லா கையுமே ஆசீர்வாதம் பண்றது. அதாவது எந்த கையிலுமே ஆயுதம் கிடையாது. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு கையில, இந்த 2 கையில மட்டும்தான் வில்லும் அந்த இதுவும் இருக்கே தவிர்த்து மீதி இருக்கிற எல்லா கை அபயாஸ்தம் எல்லா இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றதுதான். நம்ம வாழ்க்கையில பல யோகங்களையும் பல மாற்றங்களையும், யோகாக்காரம்பா இப்பதான் பார்த்தேன் கல்யாணம் ஆச்சு, உடனே குழந்தை பிறந்துச்சு, உடனே வந்து பாத்தீங்கன்னா கார் வாங்கினா, வீடு வாங்கினா, அவன் வந்து பாத்தீங்கன்னா யோகாக்காரன் பிறந்ததுல இருந்தே அவன் யோகத்திலே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? யோகம் அப்படின்றது அதிர்ஷ்டத்தை குறிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இந்த யோகேஸ்வரர் யார் அதிர்ஷ்டசாலியோ அவங்கள தேடி தான் போவாராம். இது வந்து என் குரு சொன்னது என்னன்னா, இந்த யோகத்தை தரக்கூடிய யோகேஸ்வரர் வந்து அதிர்ஷ்டக்காரங்களால மட்டும்தான் வாங்க முடியும், அவங்க கிட்ட மட்டும்தான் போவார். எதனாலன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த சிவன் விஷ்ணு பிரம்மாவுக்கு மேல வந்து நம்ம காலம் எப்படி வேணா இருக்கலாம். நல்ல காலம் இருக்கலாம், நமக்கு வந்து கஷ்ட காலம் இருக்கலாம், நமக்கு வந்து சோதனை காலம் இருக்கு. எந்த மாதிரி காலங்களா இருந்தாலும் அந்த காலத்துக்கு அதிபதியான அந்த கால பைரவரை மேல வந்து பாத்தீங்கன்னா புத்தர். நான் முதலே சொன்னேன், புத்தர் வந்து அமைதி, அந்த சந்தோஷம், அதாவது நிதானமா இருக்கிறவங்க வந்து எந்த ஒரு டிசிஷனையும் மேக்கிங் வந்து கரெக்டா இருக்கும். பா எந்த சூழ்நிலையும் பதட்டப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, பிக் ஷாட்ஸ் எல்லாமே அவசரமே பட மாட்டாங்க. அந்த அவசரமே படாம அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா எந்த ஒரு டிசிஷன் கரெக்டா இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில வந்து அவங்க எடுக்கிற விஷயம் வந்து கரெக்டா இருக்கும். சில நேரங்கள்ல மிஸ் ஆகும். எதனால மிஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ் மைண்ட்லயே இருப்பாங்க. ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இடத்துல நீங்க இந்த யோகேஸ்வரர் விரும்பிட்டாரு, உங்க இடத்துக்கு அவர் வரப்போறாரு அப்படின்னம்னா நார்த் ஃபேஸ் பார்த்த மாதிரி நீங்க வச்சா மட்டும் போதும். இவருக்கு ஒரே ஒரு மாலை, அந்த மாலை கூட நம்ம கிட்ட இருக்கு, சோழி மாலைன்னு சொல்லுவாங்க. அந்த சோழி மாலையை மட்டும் போட்டுட்டு நீங்க இவரை வந்து ஜஸ்ட் பார்த்தா மட்டும் போதும். பூஜை புனஸ்காரம் எதுவுமே தேவையில்லை.
சோழி மாலையை அணிஞ்சிட்டு அவரை பார்த்தா போதும், உங்க வாழ்க்கையில பல யோகங்களையும் மாற்றங்களையும் கொடுப்பாரு. அது உங்களுக்கு மட்டுமான்னு கேட்டா கிடையாது. இப்ப நீங்க இது வீட்டுல வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா உங்க வீட்டை சார்ந்த நபர்களுக்கு இந்த யோகங்கள் கிடைக்கும். உங்களை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு அந்த யோகங்கள் உங்களால அமையும். அதாவது நீங்க அதிர்ஷ்டக்காரங்க, நீங்க உங்களோட பேரை மாறிடுங்க. அதாவது எப்படின்னா செல்லும் இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ், அந்தஸ்து இதெல்லாம் வேணுன்றதுக்கு தான் நம்ம ஒரு கடவுளை தேடி போறோம். ஸோ கடவுள் வந்து பாத்தீங்கன்னா ஒளி சொரூபமானவன். கடவுளுக்குன்னு உருவம் கிடையாது. ஆனா அந்த உருவத்தை நம்ம பார்க்கும் பொழுதுதான் நமக்கான மாற்றங்கள் வந்து பிறக்குது. இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் பண்றோம், இந்த ட்ரெஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்னம்னா இதே பேட்டர்ல நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் பண்ணுவோம். இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை, இந்த முடி வெட்டுறோம் நல்லா இல்லை அப்படின்னா அது மாத்திரம் இல்லையா? அதே போல கடவுளோட விக்கிரகங்கள்ல பல யோகங்களை தரத்துக்கு அந்த காலத்துல நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதிரி வடிவமைப்புகளை பண்ணி வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த வடிவமைப்புல ஒரு சில வடிவமைப்பு தான் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தா கிடைக்கும். அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அந்த யோகேஸ்வரர் இந்த வடிவத்துல நமக்கு கிடைக்கிறது நம்ம செஞ்ச பாக்கியம் தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர்கிட்ட இந்த விக்கிரகம் இருக்காது, ரேர் கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம சிருஷ்டி ஒளியில பிரத்யேகமா குரு வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணியிருக்கிறாங்க. இந்த விக்கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும், ரொம்ப வீரியத்தன்மை உடையதா இருக்கும். ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். உங்க ஆஃபீஸா இருந்தாலும் சரி, உங்க வீடா இருந்தாலும் சரி, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, ஜஸ்ட் வைங்க. நார்த் பேஸ் பார்த்த மாதிரி இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த சோழி மாலை அணிஞ்சா போதும். ஜஸ்ட் பாருங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன். ஐடியா இருக்குச்சுன்னா இல்லை, கண்டிப்பா நீங்க வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ ஒரே ஒரு லிமிட்டட் ஆஃபர் ஒன்னே ஒன்று தான் இருக்கு. ஏன்னா யோகத்தை தர்றது ஒரு வாட்டி தான், அதிர்ஷ்டம் தான் வாழ்க்கையில ஒரு வாட்டி தான் வரும். ஸோ இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேனே. நம்ம இந்த சினி ஃபீல்டெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு படம் நடிக்கிறாங்க, அது ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அதிர்ஷ்டக்காரங்க தொடர்ந்து புக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது நல்ல ஓவராக இருந்துச்சுன்னா தொடர்ந்து அந்த பிஸ்னஸ்ல கண்மூடித்தனமா அவங்க பாட்டு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நிறைய கிளைகளையும் நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும்னா இந்த யோகேஸ்வரர் உங்க பக்கத்துல இருக்கணும். அப்படி உங்களுக்கு யோகங்களை கொடுக்கறதுக்கு இந்த யோகேஸ்வரர் விரும்பிட்டார்னா உடனே உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்துருவாரு, உங்க அருகில வந்துருவாரு, உங்களோட ஆபீஸ்க்கு வந்துருவாரு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.